தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு, தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்க இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, குரு பகவான் 11/8/2016 அன்று வியாழக்கிழமை இரவு சுமார் 9:27 சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலே அவர் சஞ்சாரம் செய்கின்ற காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆதி நூல்களிலே 10ஆம் இடத்தில் குரு பதவி பறிமுகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இருப்பினும் குரு உங்களுடைய லக்னத்திற்கு லக்னாதிபதி, அவர் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகி 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு கூடும் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் 4 10 கூடியவர் என்று குரு பகவான் இருக்கின்ற காலத்தால் 4ஆம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்து, இடம், மனை, வண்டி வாகனங்கள் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இக்காலங்களிலே ஏற்படும். அதோடு கூட வேலையிலே மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை பார்க்கும் வேலையை விட்டு நாம் வெளியில வர வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு லெப்ட் த சர்வீஸ், வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதே சமயத்தில் இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் குரு 10இல் இருப்பது 10ஆம் இடம் அரசாங்கத்தை சொல்வது. அதுவும் குறிப்பாக பெரிய படிப்பான குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம் எழுதியவர்களுக்கான வாய்ப்பும், IAS இது மாதிரியான படிப்புகளுக்கான வாய்ப்பும். ஏன்னா குரு தான் அட்மினுக்குரிய காரகக்குரிய கிரகமாவார். அவர் 10ஆம் இடத்தில் இருப்பது இது மாதிரி பெரிய பதவிகளை நாம் தேடி வருவதற்கான வாய்ப்பும், பெரிய வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இக்காலங்களில் அமையும். அதே சமயத்திலே தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்தில் புதிய முயற்சிகளிலே ஈடுபடுதலை சற்று தள்ளி வைத்தல் வேண்டும். அப்படி புதிய முயற்சியில் ஈடுபட்டாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த முயற்சியில் ஈடுபட்டு நாம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதோடு ராகு உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது ஹையர் எஜுகேஷன் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா 9ஆம் இடம் என்பது ஹையர் எஜுகேஷனை சொல்வது, 9ஆம் இடம் என்பது வெளிநாட்டை சொல்வது. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அமையும். இதுவரை தள்ளிப்போன விசா, பாஸ்போர்ட் கிடைக்கும் ஒரு சிலருக்கு. அதே சமயத்திலே வேலையிலே change of profession, change of company மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிறுதொழில் புரிபவர்கள், சுயதொழில் புரிபவர்கள் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைடில் இருப்பவர்கள் மிகவும் லாபகரமாக இக்காலங்கள் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும். ஏனென்றால் குரு 4 10 கூடியவர். இதுவரை தள்ளி போன குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் இனிதே நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் விஷயங்கள் சற்று சுமாராகவே இருந்து வரும். அதே சமயத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையும் சற்று சுமாராகவே இருக்கும். பெண்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். 10இல் குரு, வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றங்கள் ஏற்படும், வேலையின் நிமித்தமாக ப்ரொமோஷன் ஏற்படுவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதுவரை நீங்கள் லோன் வாங்காமல் இருந்தால் இப்போ லோன் வாங்கி அதன் காரணமாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்போ, ரெடி பில்ட் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். ஆன்சைட் செல்லுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு அமையும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு கேம்பஸ்ல செலக்ட் ஆகுவதற்கான சந்தர்ப்பங்களும் ஒரு சிலருக்கு அமையும்.
காதல் விஷயங்கள் சற்று சுமாராகவே இருந்து வரும். கணவன் மனைவியை பொறுத்தவரை உறவுகள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் பெண்களை பொறுத்தவரை இருக்கும். அதே சமயத்திலே உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். உங்களுடைய கொலீக்ஸ் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் அன்பும் உங்களுக்கு கிட்டும். உங்களுக்கு ஜாதகத்திலே உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் இடம் சுக்கிரனாக வருவதால் குறிப்பாக அடிவயிறு, கண் இது சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகளே உங்களுக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக் கொள்ளுதல் வேண்டும். 6ஆம் இடம் என்பது நேரத்திற்கு உணவு உட்கொள்வதை குறிக்கும். எனவே உணவு கட்டுப்பாடு, உணவு விஷயத்தில் கவனம் செலுத்துதல் வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை செய்ய இருந்தால் கூட நீங்கள் வியாழக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வணங்கி வர நற்பலன்கள் ஏற்படும். வாய்ப்பிருந்தால் திருச்சி சென்று திருப்பற்றூர் ஸ்தலத்திற்கு சென்று பிரம்மாவை வணங்கி வர உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே பூர்த்தியாகும். இந்த குரு பெயர்ச்சி பலன்களை மிகவும் சுருக்கமாக இங்கு குறிப்பிட்டுள்ளேன். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் தெரிந்து கொள்ள என்னுடைய abiramiastrology.com என்ற இணையதளத்திற்கு சென்று பார்த்து படித்து பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.